Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு தேதியை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி, அங்கே வந்து பை எலெக்ஷன் நடக்கிறதுனால விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு கவர்மெண்ட் ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. Holiday public holiday by election Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்னால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பை எலெக்ஷன் பை எலெக்ஷன் வரதுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, the following notification shall be published for an extraordinary issue for the Tamil Nadu government gazette அப்படின்னு மென்ஷன் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா Vikravandi assembly constituency Villupuram district will take the place of public holiday. The public holiday will be for the area comprised for above the assembly constituency for laying for Villupuram district. So Villupuram டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க பப்ளிக் ஹாலிடே அப்படின்னு. ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பை எலெக்ஷன் இருக்கிறதுனால பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அத்தொகுதிகள் உட்பட்ட பகுதிகளுக்கு ஊதியத்துடன் பொது விடுமுறை அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையான பள்ளி கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி மையங்களாக செயல்படும். அதனால் எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படுவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விட போகிறாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஜூலை பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட் கவுண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காத வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் வந்து தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.